மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
பாடல்னா, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவை தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன், நான் ஆராரோ என்று தாலாட்ட. இந்த மாதிரி அந்த பாடல் தான் அவருக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு அதோட என்ன சர்டிபிகேட் வேணும், அதோட என்ன பெரிய ஒரு டைட்டில் எனக்கு வேணும், ஒரு பெரிய மனிதர். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ஒரு சமாச்சாரம் இருக்கு. நான் அவரோட உடம்பு நிலைமை, அதாவது அமெரிக்கால இருந்து திரும்பி வந்த உடனே நான் போய் பார்க்கிற போது பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட ரொம்ப மெலிசான குரல்ல அவர் என்கிட்ட சொல்ல, நான் உனக்கு ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு. எனக்கு அழுகை வந்துடுது அது கேட்டோடனே. ஆனா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க செஞ்சதெல்லாம் அதுக்கு நான் நன்றி கூற முடியாது, அந்த அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. நான் இல்ல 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 இல்ல, ஒரு நல்ல ஒரு பட்டத்தை நான் கொடுத்துருக்கணும்னு அவர் சொன்னார் எனக்கு. நான் அது போருமே, நீங்க இப்ப கொடுத்தாச்சு எனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அது அந்த படுக்கையில இருக்கிற சொன்னார். அது எந்த பாடல்னா, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவை தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன், நான் ஆராரோ என்று தாலாட்ட. இந்த மாதிரி அந்த பாடல் தான் அவருக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு அதோட என்ன சர்டிபிகேட் வேணும், அதோட என்ன பெரிய ஒரு டைட்டில் எனக்கு வேணும், ஒரு பெரிய மனிதர். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ஒரு சமாச்சாரம் இருக்கு. நான் அவரோட உடம்பு நிலைமை, அதாவது அமெரிக்கால இருந்து திரும்பி வந்த உடனே நான் போய் பார்த்த போது பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட ரொம்ப மெலிசான குரல்ல அவர் என்கிட்ட சொல்ல, நான் உனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு. எனக்கு அழுகை வந்துடுது அது கேட்டோடனே. ஆனா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க செஞ்சதெல்லாம் அதுக்கு நான் நன்றி கூற முடியாது, அந்த அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. நான் இல்ல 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 இல்ல, ஒரு நல்ல ஒரு பட்டத்தை நான் கொடுத்துருக்கணும்னு அவர் சொன்னார் எனக்கு. நான் அது போருமே, நீங்க இப்ப கொடுத்தாச்சு எனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அது அந்த படுக்கையில இருக்கிறச்சு சொன்னார்.
ஆயிரத்து.